வணக்க நேயர்களே, நம்ம வீட்டில் சட்னி வைக்கிறதுக்கு, சாம்பார் வைக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே தேங்காய் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ தேங்காவை அரைச்சி ஊற்றுனா அந்த சாம்பாராக இருக்கட்டும் சட்னியாக இருக்கட்டும் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ தென்னை மரத்துல இருந்து நான் தேங்காவை அறுக்கிறேன். ஸோ தேங்காய் முத்துன தேங்காய் தாங்க. ஒரு தேங்காவை தான் அறுக்கலாம் அப்படின்னு போனோம். நல்லா காஞ்சி போய் இருந்ததுனால ஒன்றை பிடிச்சி இழுத்த உடனே இன்னும் ரெண்டு தேங்காவும் சேர்ந்தே விழுந்துருச்சு. ஸோ ஒரே இதுலேயே வந்து இழுத்தாச்சு. ஸோ தேங்காய் மரம் ரொம்ப ஹைட்லாம் இல்லை, இருந்தாலும் அதில் ஏறுறதுன்னா அப்படி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் அலக்கு இருந்ததுனால அலக்க வச்சே அந்த தேங்காவை நான் பறிச்சிட்டேன். ஸோ தேங்காவை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப் ரொம்ப நாள்லாம் வச்சுருக்க முடியாது அப்படிங்கிறது தெரியும். ஸோ ரொம்ப நாள் வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம பறித்த தேங்காவை மட்டையை உரிக்காமையே வச்சுருந்தா கொஞ்ச நாள் வச்சுக்கலாம். அதையும் ரொம்ப நாள்லாம் வைக்க முடியாது. ஸோ இப்போ நான் தேங்காவை வந்து நாங்கள் எப்பயும் போல் கல்லை தூக்கி போட்டு அப்படியே அந்த தேங்காவை உரிச்சிருவேன். கல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போடணும். நம்ம பலத்துக்கு நமக்கு தான் பலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஓங்கி ஒரே சாத்து சாத்தினோம்னா தேங்காய் உடஞ்சி அதே இடத்துலயே செதறு தேங்காய் மாதிரி ஆயிடும். தண்ணியெல்லாம் உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் அந்த மட்டையை உரிக்கிறதுக்கு கூட நம்ம கஷ்டம். அதனால தான் கொஞ்சம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கல்லை அது மேலே போட்டு ஒரு ரெண்டுக்கு மூணு தடவையாக போட்டு பொதுவாக தான் வந்து பார்த்திங்கன்னா மட்டையை உரிக்கிறோம். மட்டை உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இல்லைங்க. ஒரு மூணு தடவை போட்டோம்னாவே அதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மூணு பக்கமும் அப்படியே லைட்டாக விரிசல் விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் லைட்டாக பிடிச்சி பிடுங்கினோம்னா அந்த மட்டை மட்டும் பிடுங்கிடும். இப்படி மட்டையை பிடிச்சி மட்டையை உருவிட்டு வெறும் தேங்காவை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு பத்து நாள் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சுக்க முடியாது. ஸோ தேங்காவோடு வச்சுருந்தா ரொம்ப நாள் வச்சுருக்கலாம். இப்போ மட்டையை உருவிட்டோம். ஸோ இந்த நிலைமையில வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை நம்ம வந்து ரொம்ப நாள்லாம் வச்சுருக்க முடியாது. நம்ம சீக்கிரமாகவே அதை யூஸ் பண்ணிக்கணும். அடுத்ததாக இன்னும் ரெண்டு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. அதை போயிட்டு எடுத்துக்கிட்டு வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் உரித்து அதை நான் வந்து வீட்டுக்கே எடுத்துகிட்டு போயிட்டேன். ஸோ இன்னும் ரெண்டு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அதோட சேர்த்தே விழுந்துருச்சு இல்லைங்களா, அந்த தேங்காவையும் மறுபடியும் அதே மாதிரி உடச்சி எடுத்துக்கிட்டு போயிடுவோம். ஸோ மட்டையை எதுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உரிக்கிறதுக்கெலாம் வசதி இருக்காது. அதனால் காட்டிலேயே எதுவாக இருந்தாலும் உரித்து எடுத்துக்கிட்டு போயிடுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.